ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊடல்கள் எல்லாம் தேடலுக்காகவே அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது. விடுக்கா, எப்பவும் உனக்கு நான் இருக்கேன். உன் மகள்களோட கடமையை முடிச்சுட்டு என்கிட்ட வந்துரு. நீ எப்பவும் என் கூட தான் இருப்பாய். போக்கா போ, போய் வேலையை பாரு என்றவன் நர்ஸுக்கு ஃபோன் பண்ணி மனைவி மகனை பற்றி கேட்டுக்கொண்டான். பூவாயி சமையல் முடிந்ததும் சாப்பாடு கட்டி கொடுக்க வாங்கி கொண்டு மகளை கூப்பிட, அவ எங்ககிட்ட இருக்கட்டும், நீ போ என்றார் யோகா. அவனும் போய்விட்டான். மேன்மதிக்கு சாப்பிட கொடுத்து தானும் சாப்பிட்டு தேவையானதெல்லாம் வாங்கி கொண்டு வந்தான். மேன்மதி நர்ஸிடம் கவனமாக கேட்டு குழந்தையை எப்படி பார்த்துக்கணும் என்று கற்றுக்கொண்டாள். அன்று மாலை கனகமும் யோகாவும் குழந்தையை பார்க்க வந்தார்கள். மகனை வ மகனை உரித்து கொண்டு பிறந்து இருக்கும் பேரனை கண்டு நெகிழ்ந்து போனார் கனகம். உடம்பு எப்படி இருக்கு, பரவாயில்லையா, என்ன ஏது என்று யோகா மேன்மதியை விசாரித்தாள். அம்மா, நம்ம வீட்டு பெண்களில் எனக்கும் மேன்மதிக்கும் ஒரே மாதிரி தான் நிலைமை. எனக்கும் குழந்தை பிறக்கும்போது யாருமே இல்லை. என் வீட்டுக்காரர் தான் பார்த்து கொண்டார். உனக்காக உனக்காவது தம்பிக்கிட்ட பணம் இருக்கு, அதனால் வேணுங்கிறத காசை கணக்கு பார்க்காம செலவழிக்கிறான். என் வீட்டுக்காரர் சம்பளம் குறைவு, அதனால் அவர் என்னை கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில தான் என் ரெண்டு மகள்களும் பிறந்தாங்க. ரொம்ப கஷ்டம், வறுமை. ஓரளவு நல்லாத்தான் பார்த்துக்குவார் அவர். ஆனாலும் பெத்த தாய் இல்லாமல் அனாதை மாதிரி அந்த ஆஸ்பத்திரியில் கிடக்கும்போது அழுதேன். எனக்கு எதுவுமே தெரியலை. பிள்ளையை தூக்கி பால் கொடுக்க தெரியாமல் முழிச்சேன். நர்ஸுக்கிட்ட கேட்டதுக்கு அசிங்கமாக பேசிட்டாங்க. எனக்கு அழுக வந்துருச்சு, அழுதுட்டேன். ஒரு பெரிய ஹாலில் ஒரு ஆள் தாராளமாக போய் வர்ற மாதிரி இடம் விட்டு வரிசையாக கட்டில் கிடக்கும். பிரசவ வார்டுக்கு ஆண்கள் வரக்கூடாது. காலையில் பன்னெண்டு மணிக்கு திறந்து விடுவாங்க. அப்போ தான் ஆண்களும் மற்றவர்களும் வந்து பார்த்துட்டு போவாங்க. அதே மாதிரி மாலை நான்கு மணிக்கு திறப்பார்கள். ஒரு மணி நேரம்தான். அஞ்சு மணிக்கு எல்லாரும் வெளியே போயிடணும். தேவையானதை அப்போ தான் வாங்கி தர முடியும். இப்போ மாதிரி அப்போ செல்ஃபோன் வசதியும் இல்லை. அனாதையாக பிறந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு இருந்தேன். நான் அழுகிறத பார்த்துட்டு பக்கத்து பெட்டில் இருந்த பொண்ணோட அம்மா, பச்சை உடம்புக்காரி, அழுகாத, அனாதைன்னு இந்த உலகத்தில் யாருமே இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இருக்கத்தான் கடவுள் நம்மளையெல்லாம் படைச்சிருக்காரு. எல்லா நேரமும் கடவுள் நம்ம கூட கவனிக்க முடியாதுன்னு தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவ நம்மளை படைச்சிருக்காருன்னு ஆஸ்பத்திரியில் நான் இருந்த வரைக்கும் என்னை ஒரு மகள் மாதிரி அந்த அம்மா பார்த்துக்கிட்டாங்க. அதே மாதிரி தான் ரெண்டாவது பிள்ளைக்கும். உன் கஷ்டம் எனக்கு புரியுது, கவலைப்படாத, நான் இருக்கேன் என்றார் யோகா. அக்கா பட்ட கஷ்டத்தை கேட்ட இளந்திரையனுக்கு கண்கள் கலங்கி விட்டது. காதல் என்று போய் அவள் பட்ட கஷ்டம் கொஞ்ச நஞ்சமல்ல போல என்று நினைத்தான்.
மேன்மதிக்கும் பாவமாகத்தான் இருந்தது. அம்மா நான் இருக்கேன், நீங்க வீட்டுக்கு போங்க என்று சொல்ல, அக்கா நான் இருக்கேன் என்று சொல்ல, போதும் நீங்க போங்க என்றான். யோகா பாவமாக மேன்மதியை பார்க்க, அத்தாச்சி வீட்டுக்கு போங்க, உங்க தம்பி இருக்காங்கல்ல பார்த்துக்குவாங்க என்றாள். தம்பியும் வற்புறுத்தவும் கிளம்பினார்கள். வர்ஷா அத்தை கூடவே போய்விட்டாள். மூன்றாம் நாள் டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டி வந்தான். கனகம் பேரனுக்கு தானே ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள் கூட்டினார். அதன் பிறகு கனகம் பெரும்பாலும் பழைய வீட்டில்தான் இருந்தார். குழந்தையை பார்க்க உறவினர்கள் வந்தார்கள். உறவினர்களுக்கு டீ காபி ஜூஸ் என்று கொடுத்தார்கள். கனகம் வந்தவர்களுடன் நன்றாக பேசுவார். பேரனை ஒரு சிலரை தவிர மற்ற யாரிடமும் காட்ட மாட்டார். அவர்தான் பேரனை குளிப்பாட்டுவார், மருந்து கொடுப்பார், எல்லாம் செய்வார். பேரனை பார்க்க பழைய வீட்டிற்கே வந்துடுடி பேரனை பார்ப்பதற்காக பழைய வீட்டிற்கே வந்து குடியேறிவிட்டார். மேன்மதியும் எதுவாயிருந்தாலும் பிள்ளைக்கு மாமியாரிடம் கேட்டுத்தான் செய்வாள். மூன்றாவது மாதம் குலதெய்வ கோவிலில் முடி இறக்கணும். முதல் குழந்தைக்கு தாயின் குலதெய்வத்திற்கு தான் முடி எடுக்க வேண்டும். என்ன பண்ண போறீங்க என்று கனகம் கேட்க, உங்க குலதெய்வத்துக்கு மொட்டை போடலாம் என்றாள் மேன்மதி. யார் மடியில வச்சு போடுறது என்று கனகம் கேட்க, சித்திரவள்ளி அத்தாச்சி அவங்க வீட்டுக்காரர் அந்த அண்ணன் மடியில வச்சு போடலாம் என்றாள். இது நல்லாவா இருக்கு உனக்கு? உன் அண்ணன் அம்மா மேல அப்படி என்ன கோபம்? இவ்வளவு பிடிவாதமா எந்த முறையும் இல்லாம இருக்கிற? என் மகனுக்கு கட்டி வச்சான்ற கோபம்னா உனக்கு என் மகனை விட நல்ல மாப்பிள்ளை கிடைச்சிருப்பானா என்று கனகம் கேட்க, ஏன் அந்த மகளுக்கு மட்டும் ஐம்பது பவுன் போட்டு நல்ல மாப்பிள்ளைக்கு கட்டி கொடுத்தாங்க தானே, எனக்கும் அப்படி செய்ய வேண்டியது தானே? இதோ பாருடி, இதெல்லாம் ரொம்ப அநியாயம். உன் அண்ணனோட வருமானத்தில் ரெண்டு பொண்ணுங்க ரெண்டு பொண்ணுங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் செய்ய முடியாது. உன் அக்காவுக்கு எந்த மாப்பிள்ளையுமே அமையலை, அதுதான் அவ்வளவு நகை போட்டிருக்காங்க. நீ இப்படியே பிடிவாதமாக இருந்தா இருக்க வேண்டியது தான். இந்த காலத்து பொம்பளை பிள்ளைகளுக்கு மாப்பிள்ளை டிப் டாப்பாக பேண்ட்டு சட்டை போட்டிருக்கணும், கூடவே அந்த டிவி மாதிரி ஒரு பொட்டியில் வேலை பார்க்கணும். வயல் வரப்பில் வேலை வா வேலை பார்க்குறவனோ கடகண்ணி வச்சிருக்கிறவனையோ மனுஷனா, மற்ற வேலை பார்க்குறவங்களை எல்லாம் மனுஷனாவே அவங்க கண்ணுக்கு தெரியறது இல்லை இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு. சந்தனா இப்படித்தான் முட்டாள்தனமாக என் மகனை வேண்டாம்னு சொன்னான். இப்போ பாரு, அவன் வீட்டிலேயே சட்டமாக உட்கார்ந்துருக்கிறான். உன்னை நாலு அப்பு அப்பே உன் அண்ணன் கட்டி வச்ச மாதிரி சந்தனாவை பண்ண முடியாமல் தான் விட்டுட்டோம். வெளிநாட்டில் பெருசாக எத்தனை லட்சம் சம்பளம் வரும்? என் மகன் இங்கே இருந்தே கிட்டத்தட்ட அவர் வாங்குகிற அளவு அதை விட அதிகமாக சம்பாதிக்கிறான். அவருக்கு செலவு போக மிஞ்சுறது கொஞ்சம்தான். ஆனால் என் மகனுக்கு அப்படியே சேமிப்பா தொழிலுக்கு அடுத்த முதலாக மாறுது. வெள்ளையும் சொல்லையுமா தெரிகிறவனுங்களை கட்ட முடியலைன்னு நீ இம்புட்டு ஆங்காரமாக இருக்கிறியாடி? இதெல்லாம் நல்லதுக்கே இல்லைடி, ஆமா சொல்லிவிட்டேன் என்று போய்விட்டார் கனகம். இலா அதற்கு சம்மதிக்கவே இல்லை. என் நண்பனுக்கு உரிய மரியாதையை உரிமையை நீ கொடுக்க நீ ஏன் கொடுக்க மாட்டேங்கிற? நீ கொடுக்க மாட்டேங்கிற, சரி விடு, விட்டு தொலை. ஆனா அந்த உரிமையை இன்னொருத்தருக்கு கொடுக்கறதா நான் ஒத்துக்கவே மாட்டேன் என்று பிடிவாதம் பிடித்தான். இதிலேயே மேலும் இரண்டு மாதம் ஓடி மகனுக்கு ஐந்து மாதம் ஆனது. இன்னும் பெயர் கூட வைக்கவில்லை. சமரன் கூட விடுடா, அவ பிடிவாதத்தை பத்தி தெரிஞ்சது தானே, பிள்ளைக்கு கஷ்டம், அவ சொல்றபடி செய் என்றான். இளா காதிலேயே வாங்கலை. ஆனால் நாம கோவிலுக்கு போகணும், கிளம்பு என்றான். எந்த கோவில், என்ன ஏது என்று மேன்மதி கேட்க, நீ வந்தா வா, வராட்டி இரு என்றவன் அக்கா அம்மா மகன் மகனோட மகளுடன் தன் மகனையும் தூக்கி கொண்டு கிளம்ப, என்னங்க என் பிள்ளைய கொடுங்க என்று அவள் தடுக்க மகனை காரில் இருந்த அம்மாவிடம் கொடுத்தவன், வர்றதுனா கார்ல ஏறு, இல்லையா இரு என்றவன் காரில் ஏற, மேன்மதி என் பிள்ளைய கொடுங்க கொடுங்க என்று கதவை தட்ட, வர்றதுனா அந்த பக்கம் உன் புருஷன் பக்க கதவை பக்கமா கதவை திறந்து ஏறிக்க என்றார் கனகம். இல்லை நான் வரல, என் மகனை கொடுங்க என்று அவள் மாமியாரிடம் இருந்து குழந்தையை வாங்க பார்க்க கார் பறந்தது. கண்ணை விட்டு மறைந்த காரை பார்த்தபடி அழுது கொண்டிருந்த மேன்மதியை அக்கம் பக்கத்தார் கூடவும் வீட்டிற்குள் போக மாடி பால்கனியில் நின்று இவளை பார்த்து சிரித்து கொண்டு இருந்தார்கள் சந்தனாவும் சிந்தனாவும். மேன்மதி அவர்களை பார்க்காத மாதிரி வர, பரவாயில்ல மாமா இவளை பாவனா அத்தையை தாங்கின மாதிரி எதுக்குமே தாங்கலை. ஏன் இதோ பெத்த மகனுக்கு காது குத்து, அதுக்கு கூட இவளை கூட்டி போகலை. ஏன் இவ வரணும்னு கூட அவர் நினைக்கல. பாவனா அத்தை முகம் சுருங்கினா கூட பதறுவாரு, இவளை எதுக்கும் சட்டையே பண்றது இல்லை என்றாள் சந்தனா. மகனுக்கு காது குத்து என்ற வார்த்தையை கேட்டதும் அதிர்ந்து போய் நின்று விட்டாள் மேன்மதி. என்னது காது குத்தா? அதுக்கா பிள்ளைய என்கிட்ட இருந்து தூக்கிட்டு போறாரு? அட மாமியாரும் நாத்தனாரும் பட்டுச்சேலையெல்லாம் கட்டி இருந்தாங்களே, இதுக்கு தானா? அவங்களும் இதுக்கு உடந்தையா என்ற மேன்மதிக்கு அழுகை வந்தது. அதே சமயம் இப்படி என்னை ஏமாற்றி செய்கிறாயா என்ற கோபமும் வரவும் அப்படியே கட்டியிருந்த பழைய சேலையோடு தன் போனை எடுத்து ஆட்டோவை கூப்பிட்டாள். சவாரி போறேமா, இறக்கி விட்டுட்டு தான் வர முடியும் என்றார். இன்னொரு ஆட்டோவுக்கு ஃபோன் பண்ண ஃபோனே போகலை. இனியும் தாமதித்தால் அவங்க நினைத்ததை முடித்து விடுவார்கள் என்று பதறி வீட்டை கூட அப்படியே போட்டுவிட்டு ஓடினாள். இலாவின் குலதெய்வ கோவில் எங்கே இருக்கு என்று இவளுக்கு தெரியலை. அந்த கோவிலுக்கு இதுவரை அவளை கணவன் கூட்டி போகலை. இப்ப யாரிடம் கேட்கிறது? பார்கவி கிட்ட கேட்கலாமா என்ற யோசனை வந்தது. ஆனால் கனகமும் பார்கவி அம்மாவும் தான் உறவினர்கள்.
அத்தாச்சிக்கு தெரியுமா? தெரியாதே. கண்டிப்பா தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. தெரிஞ்சு இருந்தா இந்நேரம் என்கிட்ட சொல்லி இருப்பாங்க என்று பலவிதமா யோசி யோசித்தபடி காலில் கூட செருப்பு போடாமல் மூன்று கிலோமீட்டர் தூரம் கோபத்தில் எங்கே போகிறோம் என்றே தெரியாமல் நடந்து கொண்டிருந்தவளுக்கு அப்போதுதான் அவர்கள் எங்கே போனார்கள் என்றே தெரியாமல் எப்படி நான் அங்கே போறது என்று புத்தியில் உரைக்க அப்படியே நின்று விட்டாள். எங்கே என்றே தெரியாமல் எப்படி போறது என்றவளுக்கு அழுகை பொங்கிக் கொண்டு வந்தது. கட்டினவனே இப்படி ஏமாற்றினால் அவள் யாரை நம்புறது என்று நொந்து போனாள். அப்படியே அந்த ரோட்டில் இருந்த சின்ன பாலத்தின் மேல் தொய்ந்து போய் அமர்ந்து விட்டாள். நான் என் கூட பிறந்தவனை வேண்டாம் என்று ஒதுக்கினால் இவர் என்னையே ஒதுக்கி விடுவாரா? ஏதோ என்னை ஒதுக்கிவிட்டுத்தானே போய்விட்டார். நான் பத்து மாதம் சுமந்து பெற்ற மகனுக்கு காது குத்து என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலை. நான் கூட பிறந்தவனை அவமானப்படுத்த நினைத்தால் இவர் என்னை அவமானப்படுத்துகிறானா? இவனுக்கு மனைவி நான் வேண்டாம். என் ஆசைகள் இஷ்டங்களை மதிக்க மாட்டான். ஆனால் நண்பனை அவமானப்பட விட மாட்டான். திருமணமான நொடியில் இருந்து ஒவ்வொரு நிமிடமும் இதைத்தானே செய்கிறான் என்று அழுது கொண்டிருந்தவளை அவளை கடந்து சென்ற ஒரு சிலர் பார்த்து கொண்டுதான் சென்றார்கள். அப்படித்தான் கௌதமும் அவளை பார்த்தான். யாரோ ஒரு பெண் உட்கார்ந்து அழுது கொண்டிருப்பதை பார்த்தவன் ஆனால் கிட்ட போய் என்ன ஏது என்று விசாரிக்கும் நிலையில் இன்றைய உலகம் இல்லையே. பெண் தனியாக அழுது கொண்டு இருக்கிறாளே, என்ன ஏது என்று ஒரு ஆண் தனியாக போய் கேட்டால் அது அவர்களுக்கே ஆபத்தாக முடியும். ஏனென்றால் பல பலர் திட்டம் போட்டு இப்படி பெண்களை நடிக்க வைத்து ஏமாற்றி ஆண்களை வம்பில் மாட்டிவிட்டு மிரட்டி பணம் பார்க்கிறார்கள். இதற்கு பயந்து பல ஆண்கள் உண்மையாகவே தவிக்கும் பெண்களுக்கு கூட உதவி செய்ய முடிவது இல்லை. கௌதமும் அப்படித்தான். அவளை பார்த்துவிட்டு யாரோ ஒரு பெண் என்று நினைத்து சென்றவனுக்குள் ஒரு பொறி தட்டியது. அப்படியே யூட்டர்ன் போட்டு திரும்பி வந்தான். அவன் சந்தேகப்பட்டது சரி என்று சொல்வது போல் அவள் மேன்மதிதான். மேனு என்றான் முதலில். அவன் கூப்பிட்டது அவள் காதில் விழலை. சற்று அதட்டலாக மேனு என்று கூப்பிட சட்டென்று தூக்கி வாரி போட எழுந்தாள். அவனை கண்ட கௌதம் அதிர்ந்து போனான். பழைய புடவை, தலை கலைந்து அழுதழுது கண்ணீர் வடிந்து தடம் கண் இமைகள் வீங்கி தடித்து இருந்தது. கண்கள் சிவந்து இருந்தது. அவள் நிலை கண்டு பரிதாபமாக இருந்தது அவனுக்கு. அவளுக்கு அவனை கண்டதும் ஒண்ணுமே புரியலை. என்ன என்றாள் கேள்வியாக. இப்படி ஒரு இப்படி நடு ரோட்ல உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்க என்று அவன் கேட்டதும் தான் அவளுடைய முட்டாள்தனம் அவளுக்கு புரிந்தது. ச்சே, இப்படியா புத்தி கெட்டு போய் நடு ரோட்ல அழுவேன்? கடவுளே, இப்ப என்ன சொல்லி சமாளிக்கிறது என்று யோசிக்க அவளுக்கு ஒண்ணுமே புரியலை.